சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா முனையில் இரண்டு பிணை கைதிகளின் உடல்கள் கண்டெடுப்பு israel வெளியிட்ட தகவல், காசா போர் நிறுத்த தீர்மானத்தை வீட்டோ செய்த அமெரிக்கா கடுமையாக எதிர்க்கும் ஹமாஸ், இஸ்ரேலிய ஆட்சிக்கு முஸ்லிம்கள் வழங்கும் அனைத்து உதவிகளையும் தடுக்க வேண்டும் வலியுறுத்தும் iran, Ukraine மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், ஒரு வயது குழந்தை உட்பட ஐந்து பேர் உயிரிழப்பு, Ukraine போரில் ரஷ்யா இதுவரை இழந்த வீரர்களின் எண்ணிக்கை வெளியான புதிய அறிக்கை, பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் பாயும் அணு ஆயுத ஏவுகணை அமெரிக்காவை அச்சுறுத்தும் சீனா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் குழுவுடன் போரை அறிவித்து இஸ்ரேலானது காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பிணை கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் israel மீட்டிருக்கிறது. பிணை கைதிகள் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற போது கொல்லப்பட்டார்கள். இந்நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்திச் செல்லப்பட்ட இரண்டு பிணை கைதிகளின் உடல்கள் காசா முனையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக israel தெரிவித்திருக்கிறது. அதன்படி எழுபது வயதான யூடி வெயின்ஸ்டின் ஹஹாய் மற்றும் அவரது கணவர் எழுபத்தி இரண்டு வயதான காடி ஹஹாய் ஆகிய இருவரின் உடல்கள் கான்யூனிஸ் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் குடும்பத்தினருக்கு israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஹமாஸ் அமைப்பினர் வசம் இருக்கின்ற அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் மீட்கின்ற வரை israel ராணுவம் ஓயப்போவதில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் பிடியில் இன்னும் ஐம்பத்தி ஆறு பேர் பிணை கைதிகளாக இருக்கிறார்கள். இதில் சுமார் இருபது பேர் மட்டுமே உயிருடன் இருக்க வாய்ப்புள்ளது என்று israel தரப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை தடுத்ததற்காக ஹமாஸ் அமெரிக்காவை கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு அமெரிக்காவின் பாசிச ஆக்கிரமிப்பு ஆட்சியின் மீதான குருட்டு சார்பு மனிதகுலத்திற்கு எதிரான அதன் குற்றங்களை ஆதரிக்கிறது என்று கூறியிருக்கிறது. அத்தகைய திமிர்பிடித்த நிலைப்பாடு சர்வதேச சட்டத்தை அமெரிக்கா புறக்கணிப்பதையும் இஸ்ரேலிய இரத்த களரியை தடுக்கின்ற எந்த ஒரு உலகளாவிய முயற்சியையும் முற்றிலுமாக நிராகரிப்பதையும் பிரதிபலிக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஐசிசியால் தேடப்படுகின்ற போர்க்குற்றவாளி நெதன்யாகு காசாவில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான தனது கொடூரமான இனப்படுகொலையை தொடர அமெரிக்காவின் நிலைப்பாடு பச்சை கொடி காட்டுவதாக செயல்படுகிறது. இது இந்த தொடர்ச்சியான அட்டூழியங்களில் அமெரிக்காவின் முழு உடந்தையை உறுதிப்படுத்துகிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் கூற்றுப்படி ஐநா வாக்கெடுப்பு அமர்வின் போது அமெரிக்க தூதரின் கருத்துக்கள் அமெரிக்காவின் ஏமாற்றும் கதை மற்றும் உண்மைகளை திரிதல் ஆகியவற்றின் தொடர்ச்சியாகும் என்றும் அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் சுய நிர்ணயத்தை எதிர்ப்பதற்கான நியாயமான உரிமைகளை மறுக்கிறது என்றும் ஹமாஸ் தெரிவிக்கிறது. மேலும் israel அதன் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச சமூகம் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்றும் காசாவில் அவர்கள் செய்த குற்றங்களுக்கு ஆட்சித் தலைவர்களை பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலிய ஆட்சிக்கான அனைத்து உதவிகளையும் நிறுத்தி காசா பகுதியில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இன்னும் காட்டுமிராண்டித்தனமான செயல்களை செய்வதை தடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்துள்ள குற்றவியல் இஸ்ரேலிய கும்பல் பயங்கரமான கொடுமையுடனும் இணையற்ற காட்டுமிராண்டித்தனத்துடனும் தீமையுடனும் காசாவில் நடந்த துயரத்தை நம்ப முடியாத அளவிற்கு கொண்டு சென்றிருக்கிறது. பாலஸ்தீன குழந்தைகள் இப்போது குண்டுகள், தோட்டாக்கள் மற்றும் ஏவுகணைகளால் மட்டுமல்லாமல் தாகம் மற்றும் பட்டினியாலும் கொல்லப்படுகிறார்கள். தங்கள் அன்புக்குரியவர்கள், இளைஞர்கள், தந்தையர் மற்றும் தாய்மார்களுக்காக துக்கப்படுகின்ற குடும்பங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த மனித பேரழிவை எதிர்த்து யார் நிற்க வேண்டும் என்றும் ஹமேனி கேள்வி எழுப்பியிருக்கிறார். சந்தேகத்திற்கு இடமின்றி இஸ்லாமிய அரசாங்கங்கள் தான் இந்த கடமையை செய்ய முதலில் பொறுப்பானவை. மக்கள் தங்கள் அரசாங்கங்களிடமிருந்து இந்த நடவடிக்கையை கோர வேண்டும். முஸ்லிம் அரசாங்கங்கள் பல்வேறு விஷயங்களில் மாறுபட்ட அரசியல் கருத்துக்களை கொண்டிருக்கலாம். ஆனால் இது காசாவில் உள்ள பயங்கரமான சூழ்நிலையில் ஒருமித்த கருத்துக்கு வருவதற்கும் ஒத்துழைப்பதற்கும் அவர்களை தடுக்கக்கூடாது. இன்று உலகில் மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பதிலிருந்து இது அவர்களை தடுக்கக்கூடாது என்றும் iran கமேனி வலியுறுத்தி இருக்கிறார். முஸ்லிம் அரசாங்கங்கள் இஸ்ரேலிய ஆட்சிக்கு உதவி செய்வதற்கான அனைத்து வழிகளையும் தடுத்து காசாவில் இந்த காட்டுமிராண்டித்தன செயல்களை தொடராமல் தங்கள் குற்றவியல் கைகளை தடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களுக்கு அமெரிக்கா ஒரு திட்டவட்டமான கூட்டாளி. இந்த பிராந்தியத்திலும் பிற இஸ்லாமிய பிராந்தியங்களிலும் இருக்கின்ற அமெரிக்காவின் கூட்டாளிகள் ஒடுக்கப்படுபவர்களை பாதுகாப்பது குறித்த குர்ஆனின் அழைப்பை கவனிக்க வேண்டும். அவர்கள் திமிர்பிடித்த அமெரிக்க அரசாங்கத்தை இந்த அடக்குமுறை நடத்தையை முடிவுக்கு கொண்டு வர கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் கமேனி வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் ukraine இன் வடக்கு பகுதியில் உள்ள பிரைலுகி நகர் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உள்பட ஐந்து பேர் உயிரிழந்ததாக வியாசெஸ்லாவ் சாஸ் கவர்னர் தெரிவித்திருக்கிறார். ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் ஆறு பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். ஆறு ட்ரோன்கள் பிரைலுகி பகுதியில் நேற்று அதிகாலை தாக்கியிருக்கிறது. அதில் பல குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட சிறிது நேரத்திலேயே கிழக்கு ukraine நகரமான கார்கிவிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலில் கர்ப்பிணி பெண், குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை ட்ரோன் தாக்கியது. இதில் பல வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்து நாசமாகி இருக்கின்றன. சில தினங்களுக்கு முன்பு ukraine ரஷ்யாவின் விமான தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதில் பல விமானங்கள் சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ukraine மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து ukraine இல் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரஷ்ய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மொத்தம் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் புதிய அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த கோடைக்குள் மொத்த ரஷ்ய உயிரிழப்புகள் ஒரு மில்லியனை தாண்டக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தாக்குதல்களை அதிகரித்த போதிலும் ரஷ்யாவின் ராணுவ முன்னேற்றம் மந்தமாகவே இருக்கிறது. அது மட்டுமின்றி உயிரிழப்புடன் போர் ஆயுதங்களின் இழப்பும் பொருந்துவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். டேங்கிகள், பீரங்கிகள் மற்றும் கவச வாகனங்கள் என ஆபத்தான விகிதத்தில் ரஷ்யா இழந்திருக்கிறது. அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக அறிக்கை மதிப்பிடுகிறது. மொத்தமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நான்கு லட்சத்தை தொடும் என்றே கூறப்படுகிறது. இருப்பினும் ukraine படைகள் வலுவான தற்காப்பு முனைப்பை பராமரித்து வருகின்றன, அழிவுகளை வலுப்படுத்துகின்றன, கண்ணிவெடிகளை அமைக்கின்றன மற்றும் ட்ரோன் போரை திறம்பட பயன்படுத்துகின்றன. மேலும் ukraine விவகாரத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் மிக நீண்டகால போர் யுக்தியை பயன்படுத்தி வருவதாகவும் அமெரிக்காவின் ஆதரவு ஒரு கட்டத்தில் நிறுத்தப்படும் வரையில் பொறுமையுடன் காத்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இறுதியாக சீனா தனது கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுத ஏவுகணையை உலகத்திற்கு காட்சிப்படுத்தி இருக்கிறது. சீனா குறித்த அமெரிக்காவின் சமீபத்திய குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே சீனா இந்த ஏவுகணையை காட்சிப்படுத்தியதாக ராணுவ நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். சமீபத்தில் சிங்கப்பூரில் நடந்த ஒரு நிகழ்வொன்றில் பேசிய அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சேத், தைவானை ஆக்கிரமிக்க தயாராகி வருகின்ற சீனா அதற்காக தைவானுக்கு அருகே உள்ள தீவுகளில் ராணுவ தளவாடங்களை குவித்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் சீனாவிற்கு பதிலடி கொடுக்க ஆசியாவில் உள்ள அமெரிக்க நட்பு நாடுகள் தயாராக வேண்டும் என தெரிவித்தார். டி எஃப் ஃபைவ் பி எனப்படும் இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுத ஏவுகணை பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரமுள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்க வல்லது. இதன் மூலம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் இலக்குகளை கூட துல்லியமாக தாக்க முடியும் என கூறப்படுகிறது. இந்த ஏவுகணையானது முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு மீட்டர் நீளமும் மூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து மீட்டர் விட்டமும் நூற்றி எண்பத்தி மூன்று டன் ஏவுதள எடையும் கொண்டது. மேலும் ஜப்பானின் ஹிரோசிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டை விட இந்த ஏவுகணை இருநூறு மடங்கு சக்தி வாய்ந்தது என கூறப்படுகிறது. சீனாவிடம் அறுநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் செயல்பாட்டில் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த எண்ணிக்கையை ஆயிரத்துக்கு மேலாக அதிகரிக்க முடியும் என்றும் பென்டகன் தெரிவித்துள்ளது. தைவான் சீனாவின் ஒரு பகுதி என சீனா கூறி வரும் நிலையில் தைவான் தனி நாடு என கூறி தைவானை மையமாக வைத்து சீனாவுடன் மோத அமெரிக்கா தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.